சாமி வணக்கம்.
வணக்கம்.
நம்ம செந்தூர் முருகன் கோயில் வந்து வைத்து நீங்கள் ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ம்.
நிறையா யூடியூப் மூலமாக உங்களுடைய கோயிலினுடைய நடவடிக்கைகள், விசேஷ காலங்களில் என்னென்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறேங்க.
ம். ம். ம்.
அப்புறம் நீங்கள் வந்து மூலிகை வைத்தியம் மற்றும் இது இந்த மாந்திரீகம்லாம் செய்கிறதா பார்க்குறேங்க.
ஆமாம்.
இப்போ இந்த மாந்திரிங்கிற ஒரு விஷயம் எதுக்காகலாம் பண்ணுறீங்க?
ம்.
எந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் மாந்திரிகம் செஞ்சு கொடுக்குறீங்க?
மாந்திரி வந்து
ஆ.
ஒரு உடலும் சரியில்லாமல் ஒருத்தர் செய்வனை பண்ணி ஒருத்தருக்கு மாந்திரிகம் பண்ணி வச்சு அவங்க குடும்பத்தில் வந்து ஆடு மாடு செல்வம் குறையுது, தொழில் கெட்டு போச்சு, வீட்டை விட்டு வீடு மாறி வேறு வீட்டுக்கு போனாலும் அந்த கஷ்டம் தீரல, மன நிம்மதி கெட்டு போய் நிறையா இருக்காங்க.
ஆ. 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 தீரல. ஆ.
அல்லது ஒருத்தர் வந்து கை கால் குடைச்சல் அதிகம், நைட்டில் தூக்கம் வரல, தூக்கன்மை கெட்டு போச்சு, பல கோளாறுகள் வந்து கெட்ட கெட்ட சொப்பனமாக வருது.
ஆ. ம். ம். ம்.
ஒரு வேலைக்கு போனால் வேலை செய்ய முடியல, வேலை கேட்டால் வேலை கிடைக்க மாட்டேங்குது.
ம். ம்.
இந்த மாதிரி பல தொந்தரவுகள்லாம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது மக்களுக்கு.
ஆ சரிங்க. ஆ.
அதுக்காக வேண்டி நல்லதுக்கு மட்டும்தான் நான் செய்கிறேன்.
ஓ!
நம்ம கோயிலில் இருக்கிறதுனால கெடுதலான வேலைகள்லாம் நான் செய்கிறதில்ல.
ஆ. அதாவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ந நிவாரணம் பண்ணி பண்றீங்க.
அவ்வளோதான்.
ஆ, ஆ.
யார் அந்த செய்வினையால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு மாந்திரீகத்தில் யார் யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் குணப்படுத்துகிறோம்.
ஆ. எப்படிங்க சாமி அவங்க வந்து மாந்திரீகத்தில தான் பாதிக்கப்பட்டுருக்கிறாங்க அப்படின்னு நீங்க கண்டுபிடிக்க முடியும்?
அது வந்து இறைவனுடைய அருளால் வாக்கில் கண்டுபிடிச்சிடும் யார் எதுக்கு வந்திருக்காங்கங்கிறது.
ஓ! ஆ.
அகத்தியனுடைய ஆறிடம் அறுபத்தி நாலு வீட்டு கட்டி அது கணக்கு போட்டு பார்க்கும்போது செய்வனையா இல்லது மாந்திரிகமா, இது கிரை கோளாறா அல்லது வந்து என்ன பிரச்சனை அப்படிங்கிறது நான் சொல்லிடுவேன்.
ஆ. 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 வேற கிரக கோளாறா? ஆ. ஆ. ஓ!
நான் ஏன்ட்டு வந்தாங்களாவ அதுக்கு தான் நேரில் வரணும்னு சொல்கிறேன்.
ஆ. ஓ!
ஃபோனில் கான்டாக்ட் பண்ணி எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஒரு எந்திரம் போட்டு விட்றீங்களா, காசு போட்டு விட்றேன் அப்படின்னா நீங்கள் காசை நீங்கள் வச்சுக்காங்கம்மா, எனக்கு காசு போடாதீங்க.
ஆ. ஆ. ம். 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 ம்.
யாராக இருந்தாலும் சரி, நாலு கண்ட்ரியில் வராங்க, நீங்கள் லோக்கல்லேருந்து வர்றது ஒரு பெருச்சி விஷயம் இல்லை.
ம். ஆ. ஆ. இல்ல.
வந்து நேரில் பாருங்கள், கோயிலை பாருங்கள், கோயில் இடத்துல நான் என்ன செய்கிறேங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரம் பண்ணி கொடுக்குறேன்.
ஆ. ஆ. ம். ம்.
உன் ப பரிகாரத்துக்கு உண்டான கேரண்டியும் கொடுக்குறேன்.
கேரண்டி குடுக்குறீங்க.
அவ்வளோதான்.
சரி சாமி, இப்ப நீங்க வந்து முருகன் நவபாசன முருகன் வச்சிருக்கிறீங்க.
ம்.
அ அதுக்கு வந்து பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ம்.
இப்ப வந்து அது மாதிரி ஒரு பாதிக்கப்பட்டு வரவங்களுக்கு இப்ப நாம சாமிய கும்பிட்டா போதாதுங்களா? அவர்கிட்ட வேண்டிக்கிட்டா போதாதுங்களா? இந்த மா மாந்திரிக விஷயங்கள் பண்ணணுமா?
முள் ஒன்று காலில் ஏறி போயிடுது அல்லது கையில் ஒரு முள் ஏறி போயிடுதுன்னு வச்சுக்கோங்க, முள்ளை முள்ளால் தான் களைய முடியும், முள்ளை முள்ளால் தான் எடுக்க முடியும்.
ம். ஓ! முள்ளால தாங்க. ஆ.
அது சொல்ல சொல்லால் தான் வெளியேற்ற முடியும்.
வெளியேத்த முடியும்.
ஒரு சொல்ல சொல்லால் தான் வெளியேற்ற முடியும்.
ம். ம்.
இது மாந்திரி சக்திங்கிறது ஒரு சக்தி.
ஆ. மனிதர்களால செய்யப்படக்கூடியது.
ஆமாம், அது மாந்திரி சக்தி ஒன்று, தெய்வ சக்தி ஒரு பக்கம்.
ஆ. ஆ. ஆ.
அப்போ தெய்வ சக்தி நம்மளை என்ன பண்ணும்?
இப்ப அதாவது மந்திரங்கள் அப்படிங்கிறது, மந்திர சக்திங்கிறதுக்கும், மாந்திரீக சக்திங்கிறதுக்கும் வேறுபாடு இருக்குங்களா?
மந்திர சக்தி, மாந்திரி சக்தி, தெய்வ சக்தி கிரியாசக்தி, ஞானசக்தி, இந்த மாதிரி மூணு சக்தி சொல்கிறோம் இல்லையா?
ம். மந்திரி ஆ. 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 ஆ, ஆ.
அது மாதிரி
ம்.
இதுலேயும் மூணு சக்தி உருவானது தான்.
அதான், அதான்.
மாந்திரிங்கிறது தெய்வத்திலேருந்து உருவானது தான்.
தெய்வத்திலிருந்து வந்தது தான்.
தெய்வத்திலேருந்து அதில் சிவனால தான் அந்த மந்திரமே உருவாகிருக்குது.
ம். சிவபெருமான் தான் மந்திரங்களுக்கு தலைவரே.
ம மந்திரத்துக்கு தலைவன் சி சிவன் தான்.
ஓ! சரி, சரிங்க.
அவர் பண்ண முடியாத காரணத்தினால தான் மனிதன் மூலமாக செய்கிறது ஒன்று.
ஆ மனிதர்கள் மூலமா செய்றாரு. ஆ.
ரெண்டாவது அதுக்கு தான் காளி உருவாக்கினார். இது மாதிரி காளி அபூர்வ காளியை உருவாக்கி மந்திரம் செய்யறதுக்காட்டியே தீமையில் யார் தீமை செய்கிறாங்களோ அவனையெல்லாம் அழிக்கிறதுக்காக தான் இது மாதிரி
ஆ. அதாவது அ தீமைகள அதாவது நாட்டுல உலகத்துல ஆ. ஆ. பார்வதி வந்து காளியா உருவெடுத்து வருது.
காளியாக மாறி உருவெடுத்து காளியாக உருவெடுத்து தீய சக்தியை அழிக்கிறதுக்கு காளி சக்தி.
ஆ. ஆ. அது அந்த சாந்த ரூபமா இருக்கிற சிவனே வந்து காலபைரவரா மாறி வராரு.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி வந்து காளி.
அவங்க காலபைரவரும் காலபைரவர் மந்திரமும் இருக்குது.
சரி, சரி. ஆ. ம். இருக்குது.
காலபைரவர் மந்திரம் என்ன செய்யுது?
ஆ.
செய்வனைக்கு நல்லா பண்ணுறது காலபைரவர் மந்திரம்.
ஆ. காலபைரவ மந்திரம்.
காளி மந்திரம் பேய் பிசாசி கன்னிமார் மோகினி ராசிதி காட்டேரி முனியை ஓட்டுறதுக்கு காளி மந்திரம்.
ஆ. காளி மந்திரம்.
இது மாதிரி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு மந்திரம் இருக்குது.
ஆ. ஆ.
இதே முருகனுக்கு
ம்.
நூற்றி எட்டு அரக்கோண சக்கரம் முருகனோட சக்கரம் தான்.
ஆ. ஆ. அருங்கோண சக்கரம். ஆ.
ஆமாம், நூற்றி எட்டு அரங்கோண சக்கரம் தான் வந்து முருகனோட சக்கரம்.
ஆ. ஆ.
தொழில் வசியத்துக்கு.
சரி, சரிங்க.
பொண்ணு வசியத்துக்கு டாகினி தேவின்னு சொல்லி ஒரு மந்திரம்.
டாகினி தேவி. அதாவது பெண்கள் ஒரு திருமணம் பண்றக்கூடிய ஒரு காலகட்டத்தில ஆ.
திருமணம் பண்ணாலும் சரி, நம்ம வீட்டுக்காரி இப்போ புணையிட்டு போயிட்டு வரமாட்டேங்கிறாங்க. நிறைய பிரச்சனைகள் இப்போ இருக்குது.
ஆ.
எல்லாம் அந்த யூடியூப் சேனல் வந்துருச்சு, அது இது அது கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்குதுங்க.
அதான், அதான், அதான். ஆ. ஆ, ஆ.
ஒரு கை மாறி இன்னொருத்தர்கிட்ட பேசிட்டு குடும்பத்தை கொஞ்சம் கவனிக்காத போகுது.
ஆ, ஆ. ஆ, ஆ. ஆ, ஆ. அந்த இதுக்கெல்லாம் வந்து இந்த டாகினி தேவிங்கிற எந்திரம் வந்து பயன்படுது.
மந்திரம், அந்த மந்திரம் எந்திரம் இருக்குது, நாங்கள் பண்ணி வச்சுருக்கிறோம்.
இப்ப அது எந்திரம் இருக்குங்களா? பண்ணிருக்கீங்க.
இந்த இது மாதிரி பேர் எழுதி, உன்னோட பேர் என்ன அந்த பேர் எழுதி, அந்த பொண்ணு பேரையும் பையன் பேரையும் எழுதி வசியம் பண்ணி குடும்ப வசியம், தொழில் வசியம்.
ஓஹோ! ஆ. ம். ஆ, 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 ஆ.
ஒரு குடும்பத்தை வசியம் பண்ணுறோம்.
வசியம் பண்றோம்.
ஒருத்தரை கெடுக்கல, பிரிக்கல.
அதான் அதான் பிரிஞ்சு போ பிரிஞ்சு போற குடும்பத்த பிரியாம சே ஆ.
ஆமாம், ரெண்டு குழந்தைகளை விட்டு ரெண்டு குழந்தைகளை விட்டு இந்த பொண்ணு பிரிஞ்சு போயிடுச்சு, இப்போ இதை சேர்த்து வைக்கிறோம்.
ஆ. சேர்த்து வைக்கிறோம்.
இவ்வளோ தான் விஷயம்.
இல்ல, இல்ல. இது நல்ல விஷயம் தான். இது வந்து கண்டிப்பா பயன்படுத்தக்கூடியது.
ரெண்டு குழந்தைய வச்சு அந்த பையன் வந்து அழுகுறான் அன்னைக்கு.
ஆ. ஆ, ஆ.
இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், சேர்த்து வைக்கிறோம்.
ஆ.
இது மாதிரி பல இந்த மாதிரி எல்லாருக்கும் பேர் வாங்கிக்குவேன்.
சரி, சரிங்க. ஆ.
பேர் வாங்கி நூற்றுக்கணக்கான எந்திரங்களை நாங்கள் எழுதுகிறோம்.
ஆ. எழுதுறீங்க.
எழுதி ஆண் பொண்ணு வசியம், தொழில் வசியம், எதிரி கட்டு எதிரி கட்டு, இந்த மாதிரி விஷயங்களை முறைப்படி பண்ணுறோம்.
ஆ. ஆ, ஆ. தொழில் விஷயம். ம். ம். ஆ. இது என்ன சாமி இந்த எந்திரமெல்லாம் ரொம்ப பெருசா இருக்குது. இது என்ன எதுக்காக?
இதெல்லாம் அந்த கோயில் இது மாதிரி கோயில் வச்சுருக்காங்க.
ஆ.
ரெண்டு கோயில் பக்கத்து பக்கத்து வச்சுருப்பாங்க.
ஆ.
ஒருத்தன் இன்னொரு கோயில் கட்டுறது, இவன் அந்த கோயில் கட்டுறது,
ம். ஓ! கோயில்ல வந்து சாமியவே கட்டிறது.
சாமியவே கட்டுறான்.
ஜனங்க வராத மாரி, அங்க வந்து ஒரு சக்தி உருவாகாத மாரி.
ஜனம் வராத மாதிரி, சக்தி உருவாத மாதிரி, சாமிக்கே சக்தி உருவாத மாதிரி மாந்திரத்தில் பண்ண முடியும்.
ஆ. பண்ண முடியும்.
அதை கொடுத்துருக்கான்.
மனிதனுக்கு வந்து அந்த பவர கடவுள் குடுத்திருக்கிறான். ம்.
அதை வந்து சிவபெருமான் தான் கொடுத்துருக்கான்.
ம்.
அதை வந்து காளி ரூபமாக நம்ம கற்றுக்கிட்டோம்.
ம். ம்.
இது வந்து என்ன பண்ணுறோம், நாலு பக்கம் கோயிலில் சாமி வச்சு அதை தானம் பண்ணி இது பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணணும்னா ஒரு எட்டு நாளில் கோயிலுக்கு ஜனம் வந்துடுவாங்க.
ம். ம். ஓ! இப்ப அதாவது இப்ப கோயில் வந்து ஸ்தாபனம் சிலை ச ஸ்தாபனம் பண்ணும்போது இத பயன்படுத்துறதா வச்சுக்கிறீங்க.
இதை பயன்படுத்திட்டா ரொம்ப நல்லது. மறுபடியும் யாரும் ஜெயவனம் பண்ணாலும் வராது.
வராது.
புதுசாக கட்டின கோயிலாக புதுசாக கட்டுற கோயிலாக இருந்தால் பழசு கட்டிட்டோம், மறுபடியும் ஒன்றும் பண்ண முடியல, கோயிலை சுற்றி நாலு பக்கம் வச்சு வர வழியில் ஒன்று வச்சுட்டா போதும்.
ஆ. ம். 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 ம், ம்.
ஆட்டோமேட்டிக்காக யார் எந்த செய்வனம் பண்ணாலும் மந்திரம் பண்ணாலும் கோயிலுக்குள்ளே வராது, நம்மளுக்கு அந்த பாதிப்பு வராது, குடும்பம் நல்லாயிருக்கும், கோயிலும் நல்லாயிருக்கும்.
வராது. ஆ. அதாவது மனிதன் வந்து இப்ப ஒரு கோயில் வச்சு சாமி வைக்கிறதையே கட்டக்கூடிய அளவுக்கு பண்றாங்க.
நிறைய பண்ணிருக்காங்க. அதான் பெங்களூரில் ஒரு குறைஞ்சது ஒரு ஐம்பது கோயிலுக்கு மேலே அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நானே இப்போ பண்ணி பண்ணி கொடுத்துருக்கேன்.
பண்ணியிருக்காங்க.
இங்கே தருமபுரி, கிருஷ்ணகிரி நிறைய இடத்துல இந்த மாதிரி கோயில்களுக்குள்ள பண்ணியிருக்காங்க, பண்ணுறோம்.
ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ. சரி, சரிங்க. சரிங்க சாமி.
அதே மாதிரி வந்து இந்த குறி சொல்ல முடியல, சாமி வரல, சரியான ஒரு வீடு சாமி இல்லை, அருள் வரணும் அருள் சொல்லணும்னு ஆசைப்பட்றாங்க.
ஆ. ம். ம். ம்.
அது வந்து இந்த மாதிரி எந்திரம் பண்ணி கொடுத்தா அவங்க அதை கையில் வச்சுக்கிட்டாங்களா அருள் வர மாதிரி அவங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ! ஆ. ஓ! இந்த இயந்திரங்களா?
ம்
சரி. இதுக்குள்ள மூலிகை, மந்திர கல்லு.
மூலிகை மூலிகை ஃபுல்லாக மூலிகை மை.
அப்படிங்களா?
ம் ஃபுல்லாக மைய தான், மையத்தை தான் எல்லாமே.
சரி, சரிங்க சாமி. ஆ, ஆ.
இந்த மாதிரி யாருமே இவ்வளோ எந்திரம் போட்டு வச்சு பண்ணுற வைத்தியங்க நூறு பர்சன்ட் இல்லை.
ஆ அதான் பார்த்தேங்க. ஆ.
நாங்கள் நான் சொல்லுவேன், நீங்கள் சொல்கிறது இல்லை.
ஆ, ஆ, ஆ. ஆ.
எந்த ஒரு மந்திரவாதிகளும் கொல்லிமலையிலையாக இருந்தாலும் சரி, கேரளாவில் இருந்தாலும் ஆந்திராவில் இருந்தாலும், எந்த ஒரு மந்திரவாதிகளாக இருந்தாலும் இவ்வளோ எந்திரத்தை போட்டு இத்தனை ப எந்திரமெல்லாம் வச்சு யாரும் பண்ணுறதில்ல.
ம். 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 ஆ, ஆ, ஆ. அதுதான். நீங்க வந்து அந்த சரியான நாள் நட்சத்திரம் வரும்போது உருவாக்கிறீங்க.
ஒரு எந்திரம் ரெண்டு எந்திரம் மட்டும்தான் வச்சு பண்ணுவான்.
ஆ.
இவ்வளோ பாக்கெட்டு கணக்கில் வாங்கி போட்டு எவனுமே இந்த மாதிரி பாக்கெட்டு கணக்கில் வாங்கி எந்திரம் வேலை செய்கிறவங்க யாரும் இல்லை.
ம். ம்.
சரிங்களா? அது சொல்கிறேன்.
சரிங்க சாமி. நீங்க வந்து இப்ப வந்து அதாவது தெய்வ சக்தியும் பயன்படுத்துறீங்க.
ஆமாம்.
அதே மாரி மாந்திரீக சக்தியும் பயன்படுத்தி, மக்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணம் குடுக்குறீங்க.
ஆ ஆமாம்.
சரி, நல்ல விஷயம் சாமி. ரொம்ப நன்றிங்க.
வணக்கம் வணக்கம்.
ஆ.